SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரட்டிப்பு லாபத்தில் ஒரு சினை மாடு, அது இல்லாத தற்போதை கறவையிலும் இருக்குது. இந்த மாட்டோட டீட்டெயிலை தான் பார்க்க போகிறோம். அதுவும் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டை வாங்கி ஒரு 5-6 மாதம் காப்பாற்றிட்டு கொடுத்தா கூட நல்ல விலைக்கு கொடுக்கலாம். கண்ணை பிரித்து கொடுக்கலாம். மாட்டை ஒரு விலைக்கு சேல்ஸ் பண்ணலாங்க. ஸோ அதுவும் இல்லாத இளம்பொருளாகவும் விற்பனைக்கு வந்திருக்கு. இவ்வளோ டீட்டெயில் ஏன் சொல்கிறோன்னா, வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்றத ஒரு 3 நிமிஷம் கேட்டுட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு 2 பல் மாடுங்க. இந்த மாட்டுக்கு சினையும் இருக்குது. அதாவது இந்த மாட்டுக்கு சினை ஊசி போட்டு 3 மாதங்கள் ஆகுது. சினையும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாடு ஒரு கிடாரி கன்றோடவும் விற்பனைக்கு வருதுங்க. இந்த மாடு வந்து தற்போதைக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. தலையீத்துக்கு கிடாரி கன்று இருக்குது. தற்போதைக்கும் கறவையில் இருக்குது. இப்போ என்ன கறவை கறக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 5 லிட்டர் கறவை வரைக்கும் எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. 3 மாத சினை இருக்குது, ஒரு கிடாரி கன்று இருக்குது, 5 லிட்டர் கறவையும் தற்போதைய சூழலில் இருக்குங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா 2 பல்லு, தலையீத்து கிடாரி, இப்போதைக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. சுத்தமான ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்கிறதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாங்க. கழிப்பு சுழிலாம் எதுவும் கிடையாது. மாட்டோட மடியமை பார்த்தீங்கன்னாலும் தெரியும். அதாவது ஒரு நாளைக்கு 5 லிட்டர் கறவை எடுத்துக்கிற அளவுக்கு மடி இருக்குது. நல்ல ரெட்டை வரி மடியமைப்பு கொண்ட மாடுங்க. இளம்பொருள் மாடு. அதாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, மாடு கண் ஈனக்கூடிய டயத்தில் கொடுத்தா கூட ஒரு 4 பல்லில் தாங்க இருக்கும். 4 பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு நல்ல விலைக்கும் நாம் வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 6-7 மாதம் வச்சு சரியான முறையில் பக்குவம் பண்ணாலே போதும். இந்த கிடாரி கண்ணும் இப்போ இது கொஞ்சம் உடச்சலாக இருக்குது, கிடாரி கன்று நெளிஞ்சிருக்கு. ஆனால் இதே கூட ஒரு 6 மாதம் நம்ம வந்து இந்த கிடாரி கண்ணும் சரியான முறையில் பக்குவம் பண்ணோம் அப்படின்னா இதுவும் ஒரு நல்ல மாடாக அமைஞ்சிருங்க. ஸோ ரெண்டுத்தையுமே ஒரு இரட்டிப்பு லாபத்தை கொடுக்குற அளவுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கும். ஸோ எனக்கு புரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் ஃபர்தராக மாட்டின் உரிமையாளர் கூட கேட்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் இருக்குங்க. இவ்வளோ ஃபெசிலிட்டி உள்ள மாட்டோட விற்பனை விலை என்னன்னு பார்த்தோம்னா 33,000 ரூபா மட்டும் சொல்கிறாங்க. நீங்கள் ஆல்ரெடி அதை வந்து டைட்டிலே பார்த்துட்டு இருப்பீங்க. 33,000 ரூபா தான் விற்பனை விலை. அதையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல வந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். இன்னொரு முக்கியமான விஷயம், கன்று மாடும் சுழி சுத்தம். மாடு கறவைக்கு காலை அணைக்க தேவையில்ல. 5 லிட்டர் கறவை காலை அணைக்காமலே நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. உங்களோட ஒப்பீனியன் பிரகாரம் உங்களுக்கு இந்த மாடு செட் ஆச்சுன்னா தாராளமாக நண்பர் ஹரியை கூப்பிட்டு பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.